பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீ தான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாத்தணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. ஜோதிடம் என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில கடகராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். நம்மளுடைய கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பிறரின் உணர்வுகளை மதிக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. குடும்ப உறவுகளுக்கு இவங்க முக்கியத்துவம் தருவாங்க. குடும்ப நலனுக்காக எதையும் தியாகம் செய்ய இவங்க தயங்க மாட்டாங்க. நெருங்கியவர்களை காக்கக்கூடிய இயல்பு இவங்க கிட்ட இருக்கு. நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பாதுகாப்பாக இவங்க இருப்பாங்க. சந்திரன் இவர்களின் அதிபதி என்பதால் மனநிலை அடிக்கடி மாறும். ஒரே நாள பல உணர்வுகள் இவங்களுக்கு வரலாம். மற்றவர்களை பார்த்து கரிசனையுடன் நடக்கும் இயல்பு இவங்களுக்கு இருக்கு. பழைய விஷயங்களையும் நுணுக்கமாக நினைவில் வச்சிருப்பாங்க. சிறிய விஷயங்களையும் இவங்க மறக்க மாட்டாங்க. வெளிப்படையாக கோபப்பட மாட்டாங்க. உள்ளுக்குள்ள அதிகம் சிந்திப்பாங்க. இவங்க ஒருவரை நம்பினால் முழுமையாக இவங்க நம்புவாங்க. ஆனால் நம்பிக்கை உடைந்தால் மிகவும் பாதிக்கப்படுவாங்க. தங்கள் சுற்றுப்புறத்தில் இருப்பவர்களை கவனித்து வளர்ச்சிக்காக இவங்க பாடுபடுவாங்க. ஒரு விஷயம் தவறாக இருக்கிறது என்பதை முன்கூட்டியே உணரக்கூடிய திறமை இவங்க கிட்ட இருக்குதுங்க. இவ்வளவு அருமையான நற்குணநலன்களை கொண்ட கடகராசி அன்பர்களே, எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டீங்களே, இருக்கீங்களான்னு கேட்டீங்கன்னா கூட பரவாயில்ல. ஏன்னா எங்க வாழ்க்கையில அத்தனை பிரச்சனை இருக்கு, அத்தனை பிரச்சனையை தாங்கிட்டு வாழ்றதே பெரிய விஷயமா இருக்கு அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க. கடகராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த துன்ப நிலையெல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா மறைய போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியா இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேர போகுது. குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைய போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் உங்களை தேடி வர போறாங்க. தாய் மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்க போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. படிச்சு முடிச்சு வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற மாதிரி நல்ல வேலை கிடைக்க போகுது. ஜோதிட சாஸ்திரத்துல நாலாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளுடைய கடகராசி. கடகராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம், ஆயில்யம். இவங்க எல்லாரும் நம்மளுடைய கடகராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்க. கடகராசியுடைய அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சந்திர பகவானுங்க. கடகராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, விருச்சகம், மகரம், மீனம்.
இவங்க எல்லாருமே நம்மளுடைய கடகராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க. கடகராசிக்காரங்க வாழ்க்கையில உயர்ந்த லட்சியங்களை கொண்டவங்களாக இருப்பாங்க. சுறுசுறுப்பா செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சரிங்க, பயப்படவே மாட்டாங்க. தைரியமாய் அந்த காரியத்துல முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடியவங்களா நம்மளுடைய கடகராசிக்காரங்க இருக்காங்க. கடவுளை தவிர வேற யாருக்குமே பயப்பட மாட்டாங்க. யார் என்ன சொன்னாலும் தெளிவா பேசுவாங்க. இந்த வீடியோ பதிவு முழுமையாக கடகராசிக்காரர்களுக்கானதுங்க. இந்த வீடியோ நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு ஒரு சிறப்பான பதிவா இருக்கும். கடகராசிக்காரங்க வாழ்க்கையில ஒரு நல்ல எதிர்காலத்தை அமைப்பதற்கு இந்த பதிவு ஒரு தீர்வா இருக்கும். யூடியூப், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைத்தளங்கள்ல எதை பார்த்தாலும் அதுல ஒரு சதவீதமாவது உங்க வாழ்க்கைக்கும் முன்னேற்றத்துக்குமான விஷயம் கிடைச்சா அதுவே நீங்க செலவழித்த நேரத்துக்கு பிரயோஜனமா இருக்கும். கடகராசிக்காரங்க இந்த பதிவை முழுமையா பார்க்கணுங்க. ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அவங்க வாழ்ந்து முடிக்கக்கூடிய வாழ்க்கைய சில விஷயங்கள் இருக்குங்க. அதை அவர்கள் எப்பொழுது தெரிந்து கொள்கிறார்களோ, புரிந்து கொள்கிறார்களோ, யோசிக்க ஆரம்பிக்கிறார்களோ அவர்கள் அன்று அடுத்த கட்டத்துக்கு போக போறாங்க. கடகராசிக்காரங்க வாழ்க்கையில வாங்கி வந்த வரம் மற்றும் சாபம் என்னன்னா, இவங்க வேலை, தொழில், கடல் கடந்து போய் சம்பாதிக்கிற திறமை, வெளியூர் போய் சம்பாதிக்கிற திறமை, பணம் சார்ந்த பொருளாதாரம் சார்ந்த ஒரு ஸ்ட்ராங்கான பர்சனா இவங்க இருக்க வேண்டும் என்று ஆழமான எண்ணம் கொண்டவங்களா இருக்காங்க. கடகராசிக்காரங்க அனைவரும் அவருடைய எதிர்கால கனவை நனவாக்குகிறார்களா என்றால், ஒரு சாதாரண மனிதன் நல்ல வேலை, நல்ல சம்பளம், நல்ல மனைவி, நல்ல ஆரோக்கியமான குழந்தைங்க, தனக்குன்னு ஒரு வீடு, தனக்குன்னு ஒரு காரு, மனைவி, நகை எல்லாம் செய்து போடணும். குழந்தைகளுக்கு எதிர்காலத்தில் நிறைய சொத்து சேர்த்து வைக்கணும், தானும் ஒரு தொழில் அதிபரா வரணும், நல்லா சம்பாதிக்கணும், இந்த பிஸ்னஸ்ல வந்து முன்னேறணும். இந்த எதிர்பார்ப்பும் இல்லாத மனிதன் இந்த உலகத்துல இல்லவே இல்லைங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம யாருமே இருக்க முடியாது. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்புகள் இருக்கதாங்க செய்யும். கடகராசிக்காரங்க குடும்பத்துடன் நேரம் செலவிடுவதற்கான நேரத்தை ஒதுக்க வேண்டும். ஏன்னா இந்த ராசிக்காரர்களுடைய ஜாதகங்களை அதிகமா பார்க்கிறப்ப இருந்த ஒரு குறைபாடே இதுதான். வேலை வேலை வேலைன்னு அதிக நேரமும் காலத்தையும் இதுக்காகவே செலவு பண்ணிட்டே வெளியூர் போறது, அங்க போறது, வெளிநாடு போறது, வீடு பக்கம் அதிகமா வீட்டுல உடைய அந்த நேரத்தை செலவிடக்கூடிய சூழலே இல்லாத மாதிரி ஒரு வாழ்க்கையா இந்த கடகராசிக்காரங்க பொதுவா வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இப்படி வாழ்றது ரொம்பவும் கடினமான வாழ்க்கைங்க. பெரும்பாலான கடகராசிக்காரங்களுக்கு சொந்த பந்தங்கள் கம்மியாதாங்க இருப்பாங்க. முன்னாடி ஒரு மாதிரி பேசுவாங்க, நல்லா சிரிச்ச முகத்தோட, பின்னாடி போனதுக்கு அப்புறம் உங்க பின்னாடி வேற மாதிரி மாறுவாங்க, பேசுவாங்க. இந்த ராசியில பிறந்தவங்க நூறு சதவீதம் எல்லாருக்குமே சொந்த பந்தங்கள் ஃபேவரபிளா இருக்க மாட்டாங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா பெரும்பாலான நபர்களுக்கு உங்க ராசியில் இருக்கவங்களுக்கு சொந்த பந்தங்கள் ஃபேவரபிளா இருக்க மாட்டாங்க, உங்களுக்கு சாதகமா இருக்கவே மாட்டாங்க, பாதகமா தான் இருப்பாங்க. அதனால நீங்க கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. கடகராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில தான் நினைத்த அந்த கனவு வாழ்க்கையை அடைய எவ்வளவு விஷயத்தை கவனிக்க வேண்டியது இருக்கு பாருங்க. நிறைய கண் திருஷ்டிகள் இருக்கும் இந்த ராசிக்காரங்களுக்கு, நிறைய பிரச்சனைகள் இருக்கும். சுத்தி சுத்தி அக்கம் பக்கத்துல இருக்கவங்க, சொந்தக்காரங்க, நண்பர்கள், உங்களுடைய பழக்க வழக்கங்கள் வட்டாரங்கள்ல பாத்தீங்கன்னா நிறைய பேருடைய கண் திருஷ்டி உங்களுக்கு இருக்குங்க. குறிப்பா வேலை தொழில்னு எடுத்துக்கிட்டா வேலை செய்யற இடத்துல ஒரு ஆபீஸ்ல வேலை செய்யக்கூடிய கடகராசிக்காரர்களா இருந்தா கடின உழைப்பை வச்சு உங்களுக்கு மேல இருக்கவங்க தான் முன்னேறிட்டு இருப்பாங்க. கடகராசிக்காரங்களுடைய திறமை வளர்த்து கொள்ள வேண்டிய நேரம் இந்த நேரம்ங்க. உங்களுடைய வாழ்க்கை தரத்தை அதிகப்படுத்திக்க வேண்டிய காலமா இந்த காலகட்டம் இருக்குது. வேலை தொழில் நீங்க நினைச்ச பிளாட்ஃபார்முக்கு நீங்க போய்க்கணும். நீங்க நினைச்ச இடத்துல நீங்க நினைக்கிற மாதிரி வாழ்க்கையை வாழணும். அதற்கான முயற்சிகளை நீங்க தாங்க எடுத்துக்கணும். உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேறுவதற்கு யாருமே உதவி செய்ய மாட்டாங்க. இன்னொருத்தருக்கு கீழே வேலை செய்யறது அப்படிங்கிறது தான் எல்லாமே. ஒரு கட்டம் வரைக்கும் நல்லா சம் சம்பாத்தியமே வந்துட்டு இருந்தாலும் கடகராசிக்காரங்களும் ஒரு காலகட்டத்துக்கு மேல ஏதோ ஒண்ணு குறையா இருக்கிற மாதிரியே இருக்கும். பெரும்பாலான கடகராசிக்காரங்க முருக பக்தரா இருப்பாங்க. முருகனுடைய படத்தை தான் வச்சிருப்பாங்க. மொபைல்ல முருகனுடைய பாட்டை தான் ரிங்டோனா வச்சிருப்பாங்க. முருகனுடைய அருள் பெரும்பாலும் இருக்கும். இந்த கடகராசிக்காரங்க ஆறு மாதங்களுக்கு ஒரு முறையாவது பழனி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ராஜ அலங்காரத்துல முருகனை வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க நல்ல ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை அடைவதற்கான அதிர்வலைகளையும் அருளையும் கொண்டு வந்து சேர்க்கும். வேலை தொழில் சம்பாத்தியம்னு அதே வைப்ரேஷன்ல இருக்க உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் என்ன ரிசல்ட் கொடுக்கும்னா நீங்க நினைச்சதை இன்னும் பல மடங்கு அதிகமா கொண்டு வந்து கொடுக்கும். அப்படின்னா எப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்களோ, எந்த அளவுக்கு பாடுபடுறீங்களோ, கஷ்டப்படுறீங்களோ, அதற்கான இம்பார்ட்டன்ட் தரீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அதற்கான பலன்கள் கிடைக்கும். உங்க வாழ்க்கையில வேலை நிலை எந்த விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்துக்கு நீங்க எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அதுதான் நாளைக்கு உங்க லைஃபையே மாத்த போகுதுன்னு அர்த்தம்ங்க. கடகராசிக்கார நண்பர்களே, இந்த பதிவு உங்களுடைய ஆழ் மனதுல ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தும் நான் நம்புறேங்க. ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் நான் நம்புறேன். உங்க நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் கடகராசிக்காரங்களுக்கு இந்த பதிவை வந்து நீங்க ஷேர் பண்ணுங்க. நீங்க நல்லா ஒரு வலுவான எதிர்காலத்தை அமைத்து மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டிய நபரா இருக்கீங்க. அதற்கான தகுதி, திறமை, பொறுமை எல்லாமே உங்ககிட்ட இருக்குது. அதனால இந்த பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதியால் இனி உங்களுக்கு யாவும் நல்லதாக நடக்கும். முருகன் அருளால உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. கடகராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இந்த காலகட்டம் சாதகமான பலன்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் எல்லாமே நீ வரக்கூடிய காலங்களை உங்களை தேடி வர போறாங்க. இந்த மாதம் வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் சில நேரலாம். பண வரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். உடல் ஆரோக்கியம் உண்டாகும். தொழில் வியாபாரத்துல வீண் அலைச்சல் இருக்கும். அதனால் நீங்க அதை கண்டு அச்சப்படக்கூடாது. நிதானமா இருந்துக்கோங்க. தொழில் வியாபாரம் சீராக நடக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு வேலை பளு, கூடுதல் பொறுப்புகள் எல்லாமே உண்டாகலாம். ஆனா நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன் கிடைக்கும். அதிக உழைப்பின் பெயர்ல வேலைகள் செய்து முடிப்பீங்க. குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வதன் மூலமா எல்லா பிரச்சனைகளும் சரியாகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபம் நீங்கும்.
பிள்ளைகளின் எதிர்கால நலனுக்காக முக்கிய பணிகளை மேற்கொள்ள போறீங்க. உறவினர்கள் அக்கம் பக்கத்தினரிடம் வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லதுங்க. பெண்களுக்கு எடுத்த காரியம் தடைபட்டு பின்னர் நல்லபடியாக நடந்து முடியும். மனதில் எதை பற்றியாவது சிந்தித்த வண்ணம் இருப்பீங்க. மாணவர்களுக்கு கல்வியில சீரான போக்கு காணப்படும். கூடுதல் மதிப்பெண் பெற மேற்கொள்ளும் முயற்சிகள் நிச்சயமாக வெற்றி பெறும். உங்களுடைய கனவுகள் எல்லாமே நனவாகக்கூடிய காலமா உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அடுத்ததான் நம்முடைய கடகராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்மளுடைய கடகராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம். உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. வெளியில் தங்கும் சூழல் ஏற்படும். எடுத்த காரியத்தை செய்யும் போது எது சரி எது தவறு என்று தடுமாற்றம் ஏற்பட்டாலும் திறமையான அதனை செய்து முடிக்க போறீங்க. பண வரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். தொழில் வியாபாரம் முன்னேற்ற பாதையில செல்லும். நிதி உதவி கிடைக்கும். வாடிக்கையாளர்களின் மத்தியில மதிப்பு கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். சம்பள உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அடுத்ததான் நம்முடைய கடகராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூச நட்சத்திரம். உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே இதுவரை இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கி நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. பெண்களுக்கு மிக கவனமாக பேசுவது நன்மை தரும். கோபத்தை குறைப்பது நன்மை தரும். எதிர்பார்த்த பண உதவி உங்களுக்கு கிடைக்கும். நிச்சயமா உங்களை வேண்டான உதவி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் எல்லாமே வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வர போறாங்க. உங்க குடும்பத்துல அடுக்கடுக்கா சுபகாரியங்கள் நடக்க போகுது. உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாது. அடுத்த நம்முடைய கடகராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ஆயில் நட்சத்திரம். உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நிலுவையில் உள்ள காரியங்கள் சிறப்பாக முடிய வழி பிறக்க போகுது. வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரப்போகுது. இரவு பகலாக உழைக்க வேண்டியிருக்கும். அரசியல்வாதிகள் மக்கள் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். மக்கள் பிரச்சனைகளை தீர்த்து அவர்களின் ஆதரவை பெற போறீங்க. மாணவர்களுக்கு கல்வியில எதிர்பார்த்த முன்னேற்றம் காணப்பட போகுது. எதிர்கால கல்வி பற்றிய சிந்தனை மேலோங்க போகுது. உங்க வாழ்க்கையில் இந்த காலகட்டம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா மிகவும் எளிமையானதுங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே காணாம போயிடும். உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படின்லாம் நீங்க நினைக்க வேண்டாம். நீங்க எங்க இருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குல தெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏத்தி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும், குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வம். எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லையே அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திரும். அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேரும். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிடும். நம்மளுடைய கடகராசிக்காரங்க குடும்பத்தின் மீது அதிக அக்கறை கொண்டவர்களாகவும் கற்பனை திறன் மிக்கவர்களாகவும் இருக்காங்க. பிறருக்கு உதவி செய்யும் மனப்பான்மை கொண்டவர்களாக இவங்க இருக்காங்க. கலைத்துறையில சிறந்து விளங்கக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. கடகராசிக்கு குருவின் அதிசார உச்சம் வந்து டிசம்பர் மாதம் வரை இருப்பதால் தலையெழுத்தே மாறக்கூடிய யோகம் உண்டாக போகுது. குரு ஜாதகத்தில் உள்ள தோஷங்களை நீக்குவார். கடகராசிக்கு இது நாள் வரைக்கும் பன்னெண்டுல குரு இருந்ததால் ஏற்பட்ட தடைகள் இனி நீங்கும். குரு பகவான் கடகராசிக்கு ஆறாம் மற்றும் ஒன்பதாம் வீட்டின் அதிபதி. ஆறாம் வீடு நோய், எதிரி, கடன், வம்பு, வழக்கு போன்றவற்றை குறிக்குதுங்க. ஒன்பதாம் வீடு தந்தை, aanmeegam, அதிர்ஷ்டம் போன்றவற்றை குறிக்குது. குரு கடகராசிக்கு வருவதால் கடகராசிக்காரங்களுக்கு நல்ல வருமானம், உடல் ஆரோக்கியம், அந்தஸ்து உயரும். எதை தொட்டாலும் வெற்றி தாங்க. இதற்கு முன் கடன், பகை, வம்பு, வழக்கு, வேலை இல்லாமை போன்ற பிரச்சனைகள் இருந்தவங்களுக்கு இனி நல்ல மாற்றங்கள் ஏற்படும். திருமண தடைகள் நீங்கும். சனி பகவான் ராகுவின் நட்சத்திரத்தில் இருந்ததால் கடகராசிக்காரங்களுக்கு வேலை, திருமணம், படிப்பு போன்ற விஷயங்கள தடைகள் ஏற்பட்டன. சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகள் இருந்தன. ஆனால் குருவின் பார்வையால இந்த தடைகள் நீங்க போகுது. எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்க போகுது. பெருங்கொண்ட பணம் வீட்டுக்கு வரப்போகுது. உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுது. மருத்துவ செலவுகள் குறைய போகுது. வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள், பதவி உயர்வு கிடைக்கும். அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். குழந்தைகள் கல்வியில சிறந்து விளங்குவாங்க. கடன், பகை, வம்பு, வழக்கு போன்ற பிரச்சனைகள் நீங்கும். திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் நடக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில வந்து ஆசிரியர், உணவு சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். கமிஷன் வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபம் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு நல்ல மாற்றம் வரும். உங்க வாழ்க்கையில இந்த காலகட்டத்துல நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. கடகராசிக்காரங்க நீங்க மன பலத்தை வளர்த்து கொள்ளணுங்க. முடியாது அப்படிங்கிற எண்ணம் இருக்கவே கூடாது. எந்த ஒரு விஷயத்தையுமே தள்ளி வைக்க கூடாது. உணர்ச்சி வசப்படுத்தி முடிவெடுக்க கூடாது. பிடிவாதத்தை குறைத்து கொள்ளணும். அன்பு, பாசம், குடும்பம் இதுக்கு உதவக்கூடிய குணத்தை வந்து நீங்க என்னைக்குமே மாத்தக்கூடாது. ஏற்றத்தாழ்வு நிறைந்த வாழ்க்கையை கடகராசி ஏ நீங்க வந்து அது வந்து உங்க தலைவிதி. கடைசி காலத்துல வெற்றி, அமைதி, சொத்து, பிள்ளை பாக்கியம் எல்லாமே கிடைக்கும். சிவபெருமான் மற்றும் அம்பாள் அருள் கடகராசிக்கு பெரிய கேடயமாய் இருக்குதுங்க. பார்வதி அம்மன் சிவபெருமானுடைய குணநலன்களுக்கு ஒத்து போனவங்க தான் கடகராசிக்காரங்க. வெள்ளி நாணயம், சந்திர பகவானுடைய எந்திரம், ருத்ராட்சம் ஆகியவற்றை பாக்கெட்ல வச்சுக்கோங்க. ஓம் சோமாய நம, ஓம் நமச்சிவாய அந்த மந்திரத்தை வந்து தினமுமே நூத்தி எட்டு முறையை சொல்லுங்க. கண் விழித்ததும் சிவபெருமான் சந்திரனோடு இருக்கக்கூடிய படத்தை நீங்க பார்க்கணும். அப்படி பார்க்கறதன் மூலமா உங்க வாழ்க்கையில நல்ல காரியங்கள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்குங்க. மேலும் நீங்க வந்து குலதெய்வத்தை வழிபாடு கட்டாயமா பண்ணணும். குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்லாம் நீங்க விட்டுறக்கூடாதுங்க. ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில குலதெய்வம் இருக்குது அப்படின்னு நினைச்சு நீங்க வந்து குலதெய்வத்தை வந்து மனசார நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும், குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் உங்களுக்கு வந்து இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வம். டெய்லி வந்து நீங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு தான் அன்றாட வேலைகளை தொடங்கணும். அப்படி தொடங்குனீங்கன்னா நீங்க நினைச்ச காரியங்கள் வந்து பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.